அதான் நேற்று நானும் பார்த்தேன். நேற்று ஃபுல்லாக எங்களுடைய வக்ஃபு வாரியத்தினுடைய 2 நாள் மாதாந்திர கூட்டம் நடந்தது. அதுல இரவு வரை கூட்டத்தில் இருந்தனால பார்க்க முடியல. அவரு சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியவர் வந்து அவரை வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். அங்கே போய் ஆள்களை அழைத்து கொண்டு மலையில போய் பிரியாணி சாப்பிட்டார் என்று சொன்ன Annamalai பதவி விலகுவாரா? அதை நிரூபிக்கவில்லை என்றால் நான் அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதா சொன்னால் நான் பதவி விலகுவதற்கு தயார். அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து Annamalai பதவி விலகுவாரா? அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகுவாரா? உண்மைக்கு புறமான தகவல்களை, பொய்களை தொடர்ந்து தமிழகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர் Annamalai அவர்கள். வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்?
வேற எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்க போகிறா, எதாவது ஒரு ரெஸ்கியூ வேணா நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார், அன்னைக்கு வந்தனாலே தெரில, நான் ரெகுலராக.
இல்ல சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்ட்ரிக்டாக ஆகுது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்றார்.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதுதான் ஃபாலோ பண்ணுறோம். மற்றபடி
இல்லை. நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வர்றவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படிலாம் இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க அதை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
சரி, எவ்வளவு பேர் நேரத்துல இன்னைக்கு எவ்வளவு பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார் நீங்கள்.
ஆனா ரெகுலரா வரவங்க போறாங்க, ரெகுலரா வரவங்க போறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
ஆமாம் சார், ஆமாம்.
யாரையும் தடுக்கிறது இல்லை.
இல்ல, உணவுப் பொருள்ல நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
இருக்கு
நான்வெஜ்
அவர் சொல்லட்டுங்க.
கேட்டு சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டுட்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விட்டுருவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்கிறேன்.
பிரியாணி கொண்டு போறீங்க, சமைச்சு கொண்டு போறீங்களா?
ஆமா, அதான் கேட்கிறேன்.
ஆமா
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரி.
சாப்பிட்றவங்க எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி,
மற்றபடி யாரு
ஆடு கோழி
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறோம்.
பாத்துங்க. ஏன்னா கொஞ்சம் இங்க வழிபட போறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம இவ்வளவு காலமா எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி கமிஷன் தான் சொல்லியிருக்கோம்.
ரெஸ்ட் பண்றது. சரி சரி
இது ஒன்றும் புதுசா ஒன்றும் நீங்க சலுகை கொடுக்க வேணாம், புதுசா ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரி
ஏற்கனவே இத்தனை வருஷமா எப்படி அவங்க போயிட்டு வர்றாங்க.
சரி.
இதனால தர்கா இருக்கனால இஸ்லாமியர் மட்டும் போறது இல்லை, எல்லா மதத்தினரும் போறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அனுமதிங்க தான், வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கூடாது. அதுல எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளவுதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை. கடுமையாக சொல்ல மாட்டேன்.
இப்ப சாப்பாடு மேல கொண்டு போலாம்ல சார்?
சரி, இப்பவே கொண்டு
இல்ல
நீங்க கேளுங்க
போவோம்.
கேளுங்க சார்.
கேளுங்க கேளுங்க.
கேட்டுட்டு
எம்பி சார் வந்திருக்காங்க,
ஆமா, கொஞ்சம்
சரிங்க சார், சரிங்க.
சேர்மன் சார் வந்திருக்காங்க, சேர்மன் வந்திருக்காங்க, மேல போய் சாப்பிட போறோம்.
இல்ல நமக்கா இல்ல, நீங்க
ஆ
பொதுவா
பொதுவா கேளுங்க.
மக்களுக்காண்டி, பொதுமக்கள்.
பொதுவா கூட கேளுங்க சேர்மன்.
ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்கலாம். நாங்க
இப்போ சமீபமா அங்கிட்டு போட்டாங்க சார். ஆனா கூட்டம் இதுல நிறைய போடுவாங்க.
சரி சரி
போவாங்க.
சமீபமா அதுல படி உண்டு பண்ணியிருக்காங்க.
ரெண்டுக்குமே இதான் வழி, பொது வழி இது யாருக்குமே இல்லை.
சரி சரி.
படியாவே சிரிக்கி உண்டு பண்ணிட்டாங்க.
மேலே சரி
கட்டியிருக்காங்க.
முதல்ல இதுல ஏறிதான் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இதுலதான் போனோம்.
ஆனால் உள்ள போய்க்கோங்க.
இப்பயும் எல்லா பேரும் போயிட்டு இருக்காங்க.
இந்த ஐடி கேட்கறது ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து கோயிலுக்கு போறவங்களுக்கு தர்கா ரெண்டு பேருக்கு தானே கேட்கறது?
ரெண்டு பேரும் கேட்கறாங்க.
ரெண்டு பேரும் கேட்கறது.
எந்த தடையும் கிடையாது.
நான் இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மாடு கோழி இது கொண்டு போவதனால நாடு இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு போக வேணாம்,
அவர் போயிட்டு தரல.
சமைச்ச உணவு எடுத்துட்டு போகலாமா?
எடுத்துட்டு போக வேணாம்னு சொல்லிட்டாங்க.
உணவு வந்து
இப்போதைக்கு தற்காலிகமாக
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை தடை பண்ணியிருக்கிறது சொல்லுவாங்க.
இல்ல, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆமா சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்கல. ஓரலா சொல்லி ஓரலா சொல்லி அந்த போராட்டத்தை தள்ளி ஓரலா
ஓரலா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது.
இல்லை, அது வெர்பலா சொல்றது ஆண்டு தானே எழுதுறது.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ கமிஷனர் கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, உணவு எடுத்துட்டு போகலாம், இது சாப்பிடலாம், ஆடு கோழி எடுத்துட்டு போகிறது தான் இப்போ தடை இருக்கு.
இது இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, நான் சொல்றேன்.
அதுவும் உணவு எடுத்துட்டு போகிறது தடை இல்லை.
இப்போதைக்கு தடை, இப்போ தற்காலிகமாக
இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னது வித்தியாசமா இருக்கிறதா கேட்கல.
வெரிஃபை பண்றேன்.
அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரக்டாக வந்து சொல்ல மாட்டாங்கல்ல.
இதுக்கு நான் சிக்கல்ல மாட்டி விடுற மாதிரி சொல்லது முதல் வந்தாங்க போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையில இருந்து இந்த மாதிரி இப்போதைக்கு நான்
இல்லை, போராட்டமே அளவு பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
இல்லை, இது நான் சார் போனா தாராளம் மேல போய் சாமி கும்பிடுவாங்க.
நாங்கள் கேட்குறேன், இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் கேட்குறேன்.
ஆமா, இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு.
கோயிலுக்கு உணவு எடுத்துட்டு போகிறது கட்டுப்பாடு.
ஆமா,
உணவு இல்லை, அசைவ உணவு,
அசைவ உணவு மட்டும்தான். அசைவ உணவு மட்டும், அசைவ உணவு மட்டும்.
அசைவ உணவு எடுத்துட்டு போகிறது.
மீதி உணவு எல்லாம் கொண்டு போறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போறாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.